வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து செம்பருத்தி செடி வந்து இதை வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து வீட்டுக்கு ஒத்த செம்பருத்தி, சிகப்பு செம்பருத்தி. இதை வந்து கிளை தான் வாங்கி எடுத்துகிட்டு வந்து நட்டு வச்சேன். தண்ணி ஊற்றினே வந்தேன் மழை நாளில். அதுக்கப்புறம் இது துளுத்துக்குச்சு. இப்போ இது வந்து நம்ம வீட்டுக்கு சாமிக்கு வைக்கலாம். அந்த பூ வந்து அதிகமாகவோ பூத்துச்சுன்னா இலையும் பூவையும் நான் வந்து தேங்காய் எண்ணெய் காய்ச்சி அதை யூஸ் பண்ணுவேன் காய்ச்சறதுக்கு. அதை எடுத்து நெகிழில் உலர்த்தி அதை வந்து செம்பருத்தி எண்ணெய், செம்பருத்தி தழை போட்டு எண்ணெய் காய்ச்சுவேன். அதுக்காகவே பூ சாமிக்காகவும் பூவும் தழையும் நமக்கு யூஸ் ஆகும்னு கொண்டாந்து வச்சுருக்கேன். தொட்டியில் வச்சேன். அது வந்து கொஞ்ச நாள் தான் இருந்துச்சு, அதுக்கப்புறம் காஞ்சிடுச்சு. இப்போது நான் வந்து தரையில் கொண்டாந்து வச்சுருக்கேன். இது கொஞ்சோண்டு இடம்தான். வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து செம்பருத்தி செடி. நான் வந்து ஒரு கிளை எடுத்துகிட்டு வந்து மழை நாளில் வச்சேன். அது பொழைச்சிக்கிச்சு. இதுக்கு முன்னே கேனில் வந்து இடம் இல்லைன்னு சொல்லிட்டு கேனில் வளர்த்தேன். அது வந்து 100 பூ கூட பூத்துச்சு. ஒரு நாளைக்கு எப்படி 20-30 பூ பூக்கும். அது இப்போ போயிடுச்சு. தண்ணி கேனில் தான், 20 லிட்டர் கேனில் தான் வச்சேன். இப்போ இது வந்து எங்களுக்கு தரையில் வச்சுருக்கேன். இப்போ எதுக்குன்னா அதுலேருந்து 2 தழை பிரிச்சுக்கிறேன். இப்போ எதுக்குன்னா சாமிக்கும் வைக்கலாம். ஒத்த செம்பருத்தி, சிகப்பு செம்பருத்தி இதை இந்த இடத்துல தான் வச்சுருக்கேன். இந்த செம்பருத்தி இலையை பறிச்சிக்கலாம். இது வந்து இதோட பயன்கள் என்னென்னா, நம்ம வந்து சாமிக்கு பூ வச்சா நம்ம மனசுக்கு திருப்தி, அது வந்து பூ வந்து ஏர்வை அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த தழையும் பூவும், செம்பருத்தி பூவும் தழையும் நம்ம தேங்காய் எண்ணெய்க்கு போடலாம். அது என்ன நன்மைனா, நான் வந்து ஒரு 50 மூலிகை தேங்காய் எண்ணெய்க்காக இப்போ வந்து ஏற்கனவே நான் போட்டுட்ருந்தேன். அதோட பயன்கள் தெரியாமல் இருந்தேன். இப்போது தெரியாததையும் நான் வந்து இப்போது யூடியூப்பில் பார்த்து தான் ஒரு 5-10 வகை மூலிகை தான் நான் 20 வயசுலேருந்தே, சின்ன வயசுலேருந்தே போட்டு ஹேர் பேக்கும் போடுவேன்.
எண்ணெயும் காய்ச்சுவேன். இப்போ இதை வந்து செம்பருத்தியை நிறைய எடுத்துகிட்டு வந்து அதை வந்து வடையும் தட்டி சேல்ஸ் பண்ணலான்னு பூவும் செம்பருத்தி பூ எண்ணெயும் நான் வந்து தயார் பண்ணலான் இருக்கேன். இப்போ வந்து என்ன பயன்னா, செம்பருத்தி இலையும் பூவும் முடி உதிர்வை தடுக்கும், நிறமூட்டும், கருப்பு, அந்த கருப்பு நிறத்தை கொண்டு வரும், முடி கருப்பாக வளரும், முடி உதிர்வை நிறுத்தும். அதுக்காக இதை வந்து பயன்படுத்தணும். இதை வந்து நான் எதுக்குன்னு தெரியாமையே இவ்வளோ நாள் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். இப்போ தெரிஞ்சிருச்சு. அதனால் இதை வந்து நம்ம சேல்ஸுக்கும் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதோட பயன்களையும் இப்போ சொல்லி நான் வந்து.
புதுசாக ஒருத்தர் ஃபோட்டோவில் எடுக்கிறாங்க.